ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பழம்பொரி செய்ய போகிறேன். அரிசி, கோதுமை, சர்க்கரை, உப்பு போட்டு பரட்டி வச்சாச்சு. நான் வந்து ஒரு வாரமாக இல்லை வீட்டில், கேரளாவுக்கு போயிட்டேன் அக்கா வீட்டுக்கு. அதனால் போட வீடியோ போட முடியல. பாருங்கள், இது நேந்திரங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது நம்ம பழம்பொரி செய்கிறத பார்க்கலாம். இருங்க, எண்ணெய் சுட்டுச்சா பார்க்குறேன். ஓகே தான். நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. இங்கே நல்லா ஃபேமஸ் இதுதான். நம்ம எங்கன்னா வெளியில் ஆலப்புழா பீச் போயிட்டு போகிற வழியிலெல்லாம் அந்த பழம்பொரி ரொம்ப நிறைய இருக்கும். அங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சதே இதுதான். இதே கேப்பையும் சாப்பிடும்போதே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக பழம்பொரி டேஸ்ட்டாக செம்மையாக.